இடத்துல தான் இப்ப இருக்கிறார். பாஜக எடுக்கக்கூடிய அனைத்து முடிவுகளுக்கும் இவர் ஒத்து போக வேண்டிய ஒரு கட்டாயமும் இங்க இருக்கா? ஒத்து போக வேண்டிய அவசியம் இல்லை. கட்சியை மாநிலத்திற்கு ஒரே ஒரு கட்சி தான் இருந்திருக்கும். நாங்க தான் வெற்றி பெறுவோம் அப்படின்னு தமிழ்நாட்டுல எல்லாரும் சொல்லிட்டாரு. எல்லாரும் போட்டி திமுகவும் அதிமுகவும் தான். ஒரு பொய்யை ஒரு பொய்யை திரும்ப திரும்ப பேசினால் அது உண்மையாகிவிடும்.
ஹலோ வணக்கம்.
இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க பதினொன்று புள்ளி நாலு சதவீதம் எடுத்தாங்க, ஆனா திரு எடப்பாடி பழனிசாமி
ஹலோ வணக்கம். துர்க்கையை நேரடியாக நீங்கள் தரிசனம் காணலாம். எந்த கோயில்லையும் பிரகாரத்தில் தான் துர்க்கை அம்மன் இருப்பாங்க. ஆனால் எங்கள் கனவுல வந்து இவங்க சொன்னதால் மேற்கு முகம் பார்த்து கர்ப்ப கிரகத்தில் துர்க்கை அம்மனை வச்சுருக்குறாங்க. இதை பார்த்து நீங்கள் வேண்டிக்குங்க. கஷ்டம், பண கஷ்டம், மன கஷ்டம், எந்த கஷ்டமாக இருந்தாலும் நீங்கும். திருமணம் நடக்கும். நாள்பட்ட திருமணம், தடைப்பட்ட திருமணம் நடக்கும், நிறைவேறும். அந்த திருமணங்கிறது நிறைவேறும். இந்த கோயிலில் வந்து ஒரு காலடி எடுத்து வச்சதுமே அவங்களுக்கு திருமணம், அவங்க என்ன நினச்சி வந்தாங்களோ அவங்களுக்கு அவ்வளோதும் நடக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு பதிமூணு வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை பிறந்திருக்குது. இந்த கோயிலில் வந்து தொட்டில் கட்டி அதை வேண்டிட்டு போனதுனால அவங்களுக்கெல்லாம் குழந்தை பிறந்திருக்குது. ஒரு நாலு அஞ்சு பேருக்கு அந்த மாதிரி நடந்திருக்குது. விரலி மஞ்சள் மாலை இன்னைக்கு வந்து ஒருத்தங்க வந்து விரலி மஞ்சள் வந்து தொடுத்து காலடியிலே வச்சிருங்க, நாளைக்கு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க. அதனால் இந்த மஞ்சள் மாலை தொடுத்து வச்சிருக்கிறோம். நாளைக்கு தான் அதை போடணும். துர்க்கை அம்மனுக்கு பக்தி பாடல் எழுதி புக் வெளியிட்டிருக்கிறேன். இதுக்கு நாங்கள் ஐயர் வைக்கலை, நானே தான் எல்லாமே செய்வேன். எல்லா பூஜைகளும் நான் தான் செய்வேன்.
ஹலோ, வணக்கம். Welcome to Indra Rajan channel. எல்லாரும் நல்லா இருப்பீங்க, திவ்ய சேமமாக இருப்பீங்க, இருப்போன்னு நான் சொல்கிறேன். நல்ல நல்ல நம்மளுக்கு வந்து கடவுளுடைய ஆசி நிறையா இருக்குது. அதனால் நம்ம நல்லா இருப்போம், சேமமாக இருப்போம். காலையில் எந்திரிச்சு செடிகளுக்கு செடிகளுக்கு வணக்கம் சொல்லிவிட்டு, அதன் பிறகு உப்பு கல் கல் உப்பு மஞ்சள் தூள் கலந்து வாசலில் தெளிச்சிட்டு கோலம் போட்டுட்டு, அதுக்கு பிறகு நம்மளுடைய கடமை சூரிய நமஸ்காரம் அது மாதிரியெல்லாம் செஞ்சுட்டு நம்மளுடைய கடமைகளை கரெக்டாக செய்யலாம். பிரம்ம முகூர்த்தத்திலே எந்திரிச்சு நீங்கள் விளக்கேற்றுனீங்கன்னா இன்னும் ரொம்ப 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 நல்லா சௌக்கியமாக இருக்கலாம். இன்றைக்கி நான் செஞ்ச அலங்காரம்தான். நல்லா இருக்கா? எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். முருகருக்கு, விநாயகருக்கு, லிங்கத்துக்கு எல்லாமே நான் தான் தனித்தனியாக செஞ்சுருக்கிறேன் அலங்காரம்லாம். கவசம் இதுக்கு இந்த சாமிக்கு கவசம் செய்ய கொடுத்துருக்குறோம். இன்றைக்கி வரேன்னு சொல்லியிருந்தாங்க எடுத்துக்கிட்டு இன்றைக்கி. அதனால தான் சிம்பிளாக அலங்காரம் பண்ணியிருக்கிறேன். அவங்க வந்ததும் அவங்க அதை அளவு வச்சு பார்ப்பாங்க. அதனால தான் சிம்பிளாக செஞ்ச எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போ போ வச்சு பார்ப்பாங்க. நாளைக்கு தான் கொண்டு வரேன்னு சொல்லிட்டாங்க, டைம் இல்லைன்ட்டு. நாளைக்கு வேறு அலங்காரம் செய்வேன்.
அது அதுக்கு தினம் ஒரு அலங்காரம், ஒரு ப படையல் வந்து நல்ல விதமாக நாங்கள் நல்லா சாமிக்கு எல்லாம் செஞ்சு படைச்சி எல்லாருக்கும் கூப்பிட்டு கூப்பிட்டு பிரசாதம்லாம் கொடுப்போம்.